ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க கோயில் திருக்கச்சூரில் இருக்க தியாகராஜர் கோயில் தான். கச்சபேஸ்வரர் தியாகராஜர் கோயில்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்பவே ஒரு அற்புதமான கோயில். தேவர்களும் அசுரர்களும் இணைந்து பாற்கடலை கடையும் போது மத்தாக விளங்கிய மந்திர மலையை தாங்கும் சக்தியை பெற திருமால் இவ்வாலயத்தில் சிவபெருமானை வழிபட்டார். இங்குள்ள சிவபெருமானை வழிபட்டால் கல்யாண தடை நீங்கும், புத்திரபாக்கியம் கிடைக்கும், தீராத நோயும் குணமாகும் என்று மக்கள் நம்பப்படுகின்றனர். தியாகராஜர் மற்றும் சுந்தரருக்கு சிவபெருமான் அன்னதானம் வழங்கியது மிகவும் முக்கியமான சன்னதிகளை கொண்டுள்ளது. கோவிலின் அனைத்து சன்னதிகளும் பெரிய செறிவான செவ்வக கிரானைட் சுவர்களால் சூழப்பட்டுள்ளன. பிரதான கோபுரத்தின் முன் பதினாறு தூண்கள் கொண்ட மண்டபம் உள்ளது. அதில் பல்வேறு புராணங்கள் மற்றும் இந்து தெய்வங்களை சித்தரிக்கும் நெடுவரிசைகள் செதுக்கப்பட்டுள்ளன. முடிந்தால் நீங்களும் குடும்பத்தோட போயிட்டு இந்த கோவிலை பார்த்துட்டு வாங்க. நன்றி.